மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஒரு சிலர் பெரியவா கிட்ட போய் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பெரியவா வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கை முழுவதுமே இப்படியே இருக்கு பெரியவா, உழண்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. திடீர்னு 2 நாள் சிரிக்கிறோம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 20 நாள் அழற மாதிரி இருக்கு. இதுலேருந்து நம்ம எப்படி பெரியவா வெளியில வர்றது? இந்த காலச்சக்கரத்தில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம் பெரியவா நாங்கள். இந்த துன்பங்கள் துயரங்கள்லேருந்து தொடராமல் இருக்கிறதுக்கு, பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு முழிக்காமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு எளிய வழியை சொல்லுங்க பெரியவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பெரியவா, இந்த துன்பங்கள் தொடரக்கூடாது, எப்பயுமே உனக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, தினமும் சிவபெருமானுக்கு 9 காயத்ரி மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 9 காயத்ரி மந்திரங்களும் 9 நவகிரகங்களை குறிக்கக்கூடியது. அப்போது அந்த நவகிரகங்களால் வரக்கூடிய நமக்கு தொல்லைகள், துயரங்கள், நம்ம ஒவ்வொருத்தரும் மாறும்போதும் பயப்படுறோம்ல. எனக்கு 8ல் வந்துட்டாரா சனி பகவான், எனக்கு 4ல் வந்துட்டாரா சனி பகவான், எனக்கு 6ல் இருக்கிறாரா, ஒவ்வொருத்தருமே பதறாங்க. குரு 8ல் இருக்காரா, எல்லாருக்குமே அந்த கிரகங்கள் மாறுறாங்க அப்படின்னாலே ஒரு பதற்றம் வந்துடுது. அந்த மாதிரி தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்றாங்க. தினமும் சிவபெருமானுடைய 9 காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. எல்லாராலையும் சொல்ல முடியலையா, யாராவது ஒருத்தர் சொல்ல மீதி இருக்கிறவங்க அத்தனை பேரும் கேளுங்க. கேட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த பலன் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாராலையும் சொல்லவும் முடியல, கேட்கவும் முடியல இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் அந்த 9 காயத்ரி மந்திரத்தை ஒலிக்க விட்டுருவோம். எல்லாருக்குமே அது போய் சேரும், எல்லாருமே அதை கேட்கட்டும், வேலை செஞ்சுக்கிட்டே கூட கேட்கட்டும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, இரவு நேரத்தில் காயத்ரி மந்திரத்தை ஒலிக்க விடக்கூடாது வீட்டில். நீங்கள் காலையில் ஒலிக்க விடுங்க, மத்தியான நேரத்தில் ஒலிக்க விடுங்க. 5, 6 மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்குள்ளார நீங்கள் காயத்ரி மந்திரத்தை ஒலிக்க விடலாம். அதற்கு மேலே நீங்கள் காயத்ரி மந்திரத்தை ஒலிக்க விடக்கூடாது. இப்போ என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்துடலாங்களா? ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் சதாசிவாய வித்மஹே ஜடாதராய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் பஞ்சவக்த்ராய வித்மஹே அதிசுத்தாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் கௌரிநாதாய வித்மஹே சதாசிவாய தீமஹி தன்னோ சிவ பிரசோதயாத்.
ஓம் சிவோத்தமாய வித்மஹே மகோத்தமாய தீமஹி தன்னோ சிவஹ் பிரச்சோதயாத். ஓம் தன்மகேஷாய வித்மஹே வாக்விசித்தாய தீமஹி தன்னோ சிவஹ் பிரச்சோதயாத். ஓம் மகாதேவாய வித்மஹே ருத்ரமூர்த்தயே தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் பஸ்மமாயுதாய வித்மஹே தீக்ஷ்ணதம்ஷ்டாய தீமஹி தன்னோ சிவஹ் பிரச்சோதயாத். ஓம் சூலஹஸ்தாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ஈசஹ் பிரச்சோதயாத். இதுதான் அந்த 9 சிவபெருமானின் காயத்ரி மந்திரங்கள். இதை எல்லாரும் ஒலிக்க விடுங்க, ஒலிக்க விட்டு கேளுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய துன்பங்கள் துயரங்கள் நம்மளை தொடராது. நமக்கு துன்பம் அப்படின்னு பார்த்தோம்னாலே எப்படி வரப்போகுது? ஒன்று பணத்தால் வரப்போகுது, இல்லை நோயால் வரப்போகுது, இல்லை பிள்ளைகள் படிக்கலை, பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கலை. இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம யாரை போய் பார்ப்போம்? ஜோசியரை பார்க்கும்போது இந்த 9 கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு. இப்போ இது எல்லாமே நமக்கு சாதகமாக சிவபெருமான் அமைச்சு கொடுத்துட்டாருன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் உண்டா? துன்பங்கள் வருமா? வராது. நம்பிக்கையோடு செய்யுங்கள். வீட்டில் தினமும் ஒலிக்க விடுங்கள், நல்லதே நடக்கும். துன்பம் துயரங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகிவிடும், நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஜோசியம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கணும், மலர் மருந்துகள் வேண்டும், ஆலோசனைகள் வேண்டும் அப்படின்னா இதில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.